அடுத்த சகோதரர் கேட்டிருக்காங்க, இறந்தவர்களுக்கு அல்லது உயிருள்ளவர்களுக்கு நாம் சிரம் பணியலாமா, சஜிதா செய்யலாமா அப்படின்னு கேட்கிறாரு. இந்த கேள்வி ஏன் வருதுன்னா, இறந்தவர்களுக்கு அதாவது கபராக இருந்தாலும் சரி அல்ல உயிரோடு இருக்க மனுஷனாக இருந்தாலும் சரி, சஜிதா செய்வதை இறைவன் Islam வன்மையா கண்டிக்குது. Allah ரப்பல் ஆலமீன் ஷிர்க்குங்கிறான். உயிரோடு உள்ள மனுஷனுக்கு இல்ல, லா தஸ்ஜுது லிஷம்சி வலா லில் கமர், சந்திரன் சூரியனுக்கு கூட சஜிதா செய்யாதீர்கள். அவைகளுக்கு உயிரெல்லாம் கிடையாது, அவைகளை கூட சஜிதா செய்யாதீர்கள். அப்ப உயிருள்ள மனிதனுக்கு சஜிதா செய்யக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு ஒட்டகம் வருது, ரசூலுல்லாஹ் அப்படி தலை வணங்குது. சஹாபாக்கள் கேட்கறாங்க, யார சொல்ல ஒட்டகம்லாம் உங்களுக்கு தலை வணங்குது, நாங்களும் மரியாதை செய்யறோம் தலை வணங்குங்கிறாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லவ் குன்து ஆமுரா யஸ்ஜுது அஹதன் லி அஹதின் ல அமர்த்து நிசா யஸ்ஜுதுன லி அஸ்வாஜிஹின். ஒரு மனிதனுக்கு மனிதன் சஜிதா செய்வதற்கு நான் மார்க்கத்தில் அனுமதிப்பதாக இருந்தால் முதலில் பெண்களுக்கு கட்டளையிடுவேன் தங்களுடைய கணவன்மார்கள் சஜிதா செய்யும்படி. ஆனா என்னுடைய மார்க்கத்தில் அனுமதி இல்லை, மனிதன் மனுஷன் சஜிதா செய்யறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு ரசூலுல்லாஹி சொல்லிட்டாங்க. அப்ப அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது சஜிதா செய்வது, மனிதனுக்கு மனிதன் சஜிதா செய்வது என்பது மிக பெரும் பாவம். ஆனால் இன்னைக்கு பேர் சொன்னாதான் மார்க்க மக்களுக்கு விளங்கும். அதனால பேர் சொல்ல, யாரு தனிப்பட்ட மனுஷனை தாக்கணுங்கிறதோ அல்ல தனிப்பட்ட மனுஷங்களுடைய நிறைகுறைகளை பார்க்கணுங்கிறது என்னுடைய நோக்கம் அல்ல. தவறுகளை சுட்டி காட்டும் பொழுது சில தவறுகளை நேரடியாக வெளிப்படையாக சொன்னாதான் புரியுங்கிறதுக்கான சொல்றேன். Sheikh அப்துல்லா ஜமாலி என்பவர் கபர்களுக்கு போய் சஜிதா செய்வதை அனுமதிக்கின்றார். பெரிய பாவம், நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கிற பாவம். ஆனால் அவர் சொல்லக்கூடிய சொத்தை வாதங்கள் என்னன்னு சொன்னா, ஒரு சில ஆதாரங்களை முன்வைக்கிறாங்க. இந்த கபர்ல போய் சஜிதா செய்வறவங்க, குறிப்பா Sheikh அப்துல்லா ஜமாலி மாதிரி ஆளுங்க ஒரு சில ஆதாரங்களை எடுத்து வைக்கிறாங்க. என்ன ஆதாரம்னு சொன்னா, முதல்ல குரான்ல இருந்து எடுக்கிறாங்க. குரான்ல Allah ரபுல் ஆலமீன் இது குல்னா லில் மலாயிகத்தி இஸ்ஜுது லி ஆதம ஃபஸஜது இல்லா இப்லீஸ் அபா வஸ்தக்பர வ கான மினல் காஃபிரீன். குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல வரக்கூடிய ஆயத்து இது, சூரத்துல் பக்கராலையும் வருது. என்ன பொருள்? நாம் மலக்குமார்களுக்கு கட்டளையிட்டோம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்யும்படி. எல்லோரும் சஜிதா செய்தார்கள், இல்லா இப்லீஸ், இப்லீஸை தவிர Allah சொல்றான். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்யும்படி கட்டளையிட்ட பொழுது எல்லோருமே சஜிதா செய்தார்கள், இப்லீஸ் மட்டும் மறுத்துட்டான் அப்படிங்கிறான் Allah. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு மனிதர் தானே, ஒரு மனிதருக்கு மலக்குமார்கள் சஜிதா செய்யும் பொழுது நாம் ஏன் வந்து அவுலியாக்களுடைய கபர்களுக்கோ அல்லது நல்லடியார்கள் கபர்களுக்கு சஜிதா செய்யக்கூடாது? மலக்களே Allah Allah விஷயம் செய்ய சொல்லியிருக்கானே, சஜிதா செய்ய சொல்லியிருக்கானே அப்படின்ட்டு அவங்களுடைய முதல் வாதம். சோ முதல்ல புரிஞ்சுக்கணும். இதுக்கு ரெண்டு வகையா பதில் சொல்லலாம். ஒன்னு சஜிதா இரண்டு வகை. ஒன்னு சஜிதே தாதீமி, இன்னும் சஜிதே இபாதத்தி. சஜிதே தாதீமி என்பது மரியாதைக்காக பெரியோருடைய காலில் விழுவது.
மரியாதைக்காக காலை தொட்டு வணங்குவது அல்லது மரியாதைக்காக தலை குனிந்து அவர்களுக்கு ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்வது, இது சஜிதே தாதீமி. ரெண்டாவது சஜிதே இபாதத்தி, அதாவது இபாதத் என்ற அடிப்படையில், வணக்க வழிபாடு என்ற அடிப்படையில் சஜிதா செய்வது. இவர் வணங்குறது இபாதத்து, வணக்கத்திற்குரிய மனிதன் அப்படின்னு செய்யறது. இந்த ரெண்டு வகை. சஜிதே இபாதத்து என்று சொல்லக்கூடிய இபாதத்துக்கான செய்யக்கூடிய சஜிதா எல்லா காலத்திலும் எல்லா நபிமார்களுக்கும் எல்லா உம்மத்துக்கும் ஹராமாக்கப்பட்டிருந்துச்சு, எல்லா உம்மத்துக்குமே ஹராமாக்கப்பட்டிருந்துச்சு. சோ அதனால இது சஜிதா இபாதத்து எல்லாமே எல்லாத்துக்குமே ஹராம். மலக்குமார்கள் மலக்குமார்களுக்கு சாரி மலக்குமார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்தது சஜிதே தாதீமி. அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக உள்ள சஜிதா. இந்த சஜிதாவை Allah ரப்பல் ஆலமீன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முந்தைய சமுதாயத்திற்கு Allah அனுமதித்திருந்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முந்தைய சமுதாயத்திற்கு இந்த சஜிதே தாதீமி கண்ணியத்திற்காக செய்யக்கூடிய சஜிதா இதை Allah அனுமதித்திருந்தான். அதனால்தான் மலக்குமார்களை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சஜிதா செய்ய வச்சான். என்ன சஜிதா? சஜிதே தாதீமி, கண்ணியமான சஜிதாங்கிற அடிப்படையில் செய்ய வச்சான். அதே மாதிரி Allah யூசுப் சூரத் யூசுப்ல சொல்றான், வஷ்ஷம்ஸ வல் கமர லீ சாஜிதீன். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கனவு காண்றாங்க, யா அபி இன்னி ரஅய்து அஹத அஷர கௌகபன், பதினோரு நட்சத்திரங்களையும் வஷ்ஷம்ஸ வல் கமர லீ சாஜிதீன், சந்திரனும் சூரியனும் எனக்கு சஜிதா செய்வதை போன்று கனவு கண்டேன் அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தகப்பனார் யாக்கோப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. யாக்கோப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா புனைய லா தக்ஸுஸ் ருயாக், என்னுடைய மகனே இந்த கனவை என்னுடைய சகோதரர்கிட்ட சொல்லாத அப்படின்றாங்க. அப்புறம் பின்னாடி பெரிய விளைவுகளாது. கடைசியில யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிஸ்ருக்கு மந்திரியாகும் பொழுது எல்லோரும் போய் சஜிதா செஞ்சாங்க. யாரு? அவங்களுடைய பிள்ளை, அவங்களுடைய அண்ணன் தம்பிமாருங்க, அவங்களுடைய தந்தை, எல்லோரும் சஜிதா செஞ்சாங்க. அப்பதான் யாக்கோப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, மகனே இதுதான் நீ கண்ட கனவினுடைய பொருள். சூரியனும் சந்திரனும் பதினோரு நட்சத்திரங்களும் எனக்கு சஜிதா செய்வதை போன்று கனவு கண்டான்னு சொன்ன இல்லையா, இதுதான் அது. உன் அண்ணன் தம்பிங்க பதினோரு பேருக்கு பதினோரு நட்சத்திரம், சூரியன் சந்திரன் என்பது தாய் தந்தை, நாங்க எல்லாம் உனக்கு சஜிதா செய்யறோம் நாங்க. இதெல்லாம் குர்ஆன்ல சொல்றான். இந்த சஜிதாவும் சஜிதா தாதீமி, கண்ணியத்திற்காக யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிள்ளைகளை சஜிதா செஞ்சாங்க. ஆ சரி, கரெக்ட் தானே, நீங்களே ஒத்துக்கிட்டீங்கல்ல, சஜிதே தாதீமி செய்யலாம் செய்யலாம் தானே அப்படின்னு சொன்னா, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த சஜிதே தாலீமி Allah அனுமதிச்சிருந்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த சஜிதே தாலீமியையும் Allah ஹராமாக்கி விட்டான். அதனால் தான் ஒரு ஒட்டகம் கூட வந்து சஜிதா செய்த பொழுது சஹாபாக்கள் கேட்டபோது சஹாபாக்கள் மறுத்துட்டாங்க. ஏன் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் வந்து இபாதத் செய்யறதுக்கான சஜிதா கேட்கல, கண்ணியப்படுத்துக்கான சஜிதா செய்ய அனுமதி கேட்கறாங்க. யார சொல்லலாம் நாங்க கண்ணியப்படுத்தலாமா உங்களை அப்படின்னு கேக்குறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் தடுத்துறாங்க. அப்ப சஜிதே தாலீம் என்று சொல்லக்கூடிய கண்ணியத்திற்கான செய்யக்கூடிய சஜிதாவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துல மறுக்கப்பட்டு விட்டது. இது ஒரு வகையான பதில். இன்னொரு பதில் சொன்ன லாஜிக்கா பதில் சொல்றதா இருந்தா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்யும்படி மலக்குமார்களுக்கு கட்டளையிட்டது யாரு?
சஜிதா செய்யுங்கள் அப்படின்னு மலக்குமார்கள் கட்டளையிட்டு யாரு? Allah தானே, ரப்புல் ஆலமீன் தானே. அங்கே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்யுங்கள் என்று கட்டளையிட்ட ரப்புல் ஆலமீன் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினருக்கு யாருக்கும் சஜிதா செய்யாதீர்கள் சொல்லி கட்டளையிடுறான். அப்ப அங்க அனுமதி கொடுத்த Allah இங்க அனுமதி கொடுக்கல. அங்க அனுமதி கொடுத்த பொழுது அந்த அனுமதியை மீறிய இப்லீஸ் Allah வுடைய விரோதியானான். இங்கே அனுமதி மறுத்த பொழுது சஜிதா செய்யாதீர்கள் என்று சொன்ன பொழுது இங்கே நாம் அனுமதியை மீறி சஜிதா செய்தால், தடையை மீறி சஜிதா செய்தால் இங்கே நம்ம ஷைத்தானுக்கு ஈக்குவல் ஆயிடுவோம். சொல்ல புரியுதுங்களா? அங்கே ரப்புல் ஆலமீன் அனுமதி கொடுத்தான் சஜிதா செய்யுங்க, ஆனா ஷைத்தான் மறுத்தான். அதனால Allah வுடைய சாபத்திற்குரியவனான். இங்கே சஜிதா செய்யாதீன்னு Allah தடை செய்தான். இந்த தடையை மீறி ஒருத்தன் அவுலியாக்களுக்கோ கபர்களுக்கோ உயிரோடு இருக்கவங்களுக்கோ பெத்தவங்களுக்கோ நல்லவங்களுக்கோ போய் காலில் போய் விழுவானேனால் இவன் ஷைத்தானை போன்று Allah வுடைய தடையை மீறியவனாவான், Allah வுடைய உத்தரவை மீறியவனாவான். அப்போ இது ஒரு வகையான பதில். அவுலியாக்களுக்கும் நாதாக்களுக்கும் நல்லவர்களுக்கும் கெட்டவர்களுக்கும் எல்லாத்துக்கும் சஜிதா பண்ணலாம் என்று சொல்லக்கூடிய Sheikh அப்துல்லா ஜமாலியை போன்றவர்கள் சொல்லக்கூடிய அடுத்த ஒரு உதாரணம் என்ன தெரியுமா? பெரிய ஆதாரம் என்ன தெரியுமா? சஜிதான்னு சொன்னா நாங்க இப்ப அவுலியாக்களுக்கு செய்யறது அல்லது கபர்ல செய்யறது சஜிதாவே இல்ல, நாங்க சும்மா அப்படி தொட்டு மரியாதை செய்யறோம், அவ்வளவுதான். இது சஜிதா இல்ல. ஏனென்றால் சஜிதா என்பது ஏழு உறுப்புகளின் மீது பூமியில் பட வேண்டும். ரெண்டு குதிங்கால், ரெண்டு முட்டங்கால், ரெண்டு கை, ஒரு நெத்தி. இந்த ஏழு உறுப்புகள் பூமியில சஜிதா பூமியில பட வேண்டும், அப்பதான் சஜிதா. அதே மாதிரி ஒதுவோட செய்யணும். ஒது இல்லாம செஞ்சா சஜிதா இல்ல. ஒரு ரோட்ல போயிட்டு இருக்கிறான், பொத்துன்னு குப்புற விழுந்துட்டான், உடனே சஜிதா செய்யணும் அர்த்தமா? ஒதுவோட செய்யணும், அப்பதான் சஜிதா. மூணாவது கிப்லாவை முன்னோக்கி செய்யணும், அப்பதான் சஜிதா. இந்த மூன்று நிபந்தனைகளுமே நாங்கள் செய்யக்கூடிய சஜிதாவில் இல்லை. நாங்க அவுலியாக்களுக்கோ நல்லவங்களுக்கோ சஜிதா செய்யும் பொழுது ஏழு உறுப்புகளையும் வெட்டி சாஷ்டாங்கமா நாங்க சஜிதா செய்யறது இல்ல. சும்மா தொட்டு முத்தம் கொடுப்போம், அவ்வளவுதான். அல்லது காலை முத்தம் கொடுப்போம், அவ்வளவுதான். கை கூட படாது பூமியில, முட்டி கூட படாது. முடிஞ்சு அப்படி முத்தம் கொடுப்போம், அல்ல முடிஞ்சு கை வச்சு முத்தம் கொடுப்போம். அப்ப இந்த ஏழு உறுப்புகள் பூமியில் படுவது என்பது அங்கு இல்லை. ரெண்டாவது, நாங்க அவுலியா கபர்களுக்கு சஜிதா செய்யும் பொழுதோ பெரியோர்களுக்கு சஜிதா செய்யும் பொழுதோ நாங்கள் ஒதுவோடு சஜிதா செய்யறது இல்ல. ரெண்டாவது, கிப்லாவை முன்னோக்கி சஜிதா செய்வதில்லை. இந்த மூன்று நிபந்தனைகளுமே இல்லாதனால நாங்கள் செய்வது சஜிதாவாகாது. இது ஒரு மரியாதை நிமித்தமாக செய்யக்கூடிய ஒரு ஒரு பிராக்டிஸ், ஒரு செயல் முறை. அதனால இதுக்கு சஜிதான்னு சொல்லக்கூடாது. சஜிதா செய்வதைத்தான் Allah தடை செய்தான். சஜிதாங்கிறது இந்த நிபந்தனைகளா இருந்தா சஜிதா என்று ஒரு மேதாவித்தனமான விளக்கத்தை சொல்வார்கள். இதற்கு Allah ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல அழகான விளக்கம் சொல்றான். நான் மேல சொன்ன ஆயத்துல லா தஸ்ஜுது லிஷம்ஸ் வலா லில் கமர் வஸ்ஜுது லில்லாஹி அல்லதி ஹலகஹுன்ன இன் குன்தும் இய்யாஹு தஅபுதூன்.
நீங்கள் சூரியனுக்கோ சந்திரனுக்கோ சஜிதா செய்யாதீர்கள். நீங்கள் உண்மையிலேயே Allah வை மட்டும் வணங்கக்கூடிய மக்களாக இருந்தால் Allah வுக்கு மட்டுமே சஜிதா செய்யுங்கள் அப்படின்னு Allah யாரை பார்த்து சொல்றான்? சூரியனுக்கும் சந்திரனுக்கும் சஜிதா செய்யக்கூடிய காஃபிர்களை பார்த்து சொல்றான். ஏன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் முஸ்லீம்கள் சஜிதா செய்ய மாட்டாங்க. ரசூலா காலத்துல காஃபிர்கள் சஜிதா செஞ்சுட்டு இருந்தாங்க சூரியனுக்கும் சந்திரனுக்கும். அப்ப அந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் சஜிதா செய்யக்கூடியவன் போய் ஒது செஞ்சுட்டு வந்து கிபிலாவை முன்னோக்கி ஏழு உறுப்புகள் படுற மாதிரி சஜிதா செய்வான் காஃபிரு. ஒரு காஃபிர் சூரியனுக்கு சஜிதா பண்றாங்க, ஒது செஞ்சு சஜிதா பண்ணுவான், ஏழு உறுப்புகள் படுற மாதிரி சஜிதா பண்ணுவான், கிபிலா முன்னோக்கி சஜிதா பண்ணுவான், சூரிய பகவானே அப்படின்னு பார்த்து பொத்துரு கீழே விழுவான். இதற்கும் ரப்புல் ஆலமீன் சஜிதா என்றுதான் பெயர் வைக்கின்றான். காஃபிர்கள் செய்த அந்த வணக்க வழிபாட்டிற்கு இவங்க சொல்ற மாதிரி அது ஒரு பிராக்டிஸ், அவ்வளவுதான், ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டி அல்லது ஒரு என்ன சொல்ற ஒரு மேனுவல் ஆக்டிவிட்டி, ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டி, நாங்கள் உடல் ரீதியா செய்யக்கூடிய ஒரு செயல்பாடு, அவ்வளவுதான். இந்த இவர்கள் சொல்லக்கூடிய இந்த மேனுவல் ஆக்டிவிட்டிக்கும் ரப்புல் ஆலமீன் சஜிதா என்றுதான் பெயரிட்டான். யார் காஃபிர்கள் செஞ்சாங்க இல்லையா, இவங்க சொல்ற மாதிரி ஒது இல்லாம கிபிலாவை முன்னோக்காம ஏழு உறுப்புகள் பூமியில படாம சும்மா பொத்துன்னு விழுந்தானே, இதற்கும் ரப்புல் ஆலமீன் சஜிதா என்றுதான் பெயர் வைத்தான். அதனால இவங்க இந்த மொட்டை வாதத்தெல்லாம் சொல்லி மக்களை ஏமாத்த முடியாது. மா Allah அல்லாதவர்களுக்கு சஜிதா செய்வது மிக பெரும் பாவம். அதிலே குறிப்பாக இப்பொழுது புதிதாக உருவாக்கக்கூடிய இந்த குதர்க்கவாதிகள், இந்த குதர்க்கவாதிகளுடைய பேச்சை கேட்டு யாரும் வந்து வழிமாறி போயிடாதீங்க, கபர்களுக்கு சஜிதா செஞ்சிடாதீங்க, பெரியோர்களுக்கு சஜிதா பண்றாதீங்க, மிக பெரும் பாவம். Allah வால் தடை செய்யப்பட்ட, Allah வால் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்மையாக ஹராமாக்கப்பட்ட மிகப்பெரிய பாவம். எல்லாத்துக்கும் மேலாக Islam என்பது ஒரு சுயமரியாதை மார்க்கங்க. மற்ற மதங்களிலிருந்து மற்ற இசங்களிலிருந்து Islam தண்ணீர் தன்னிறைவோடு தனக்கே உரிய ஒரு நிகரோடு Islam நிமிர்ந்து நிற்குதுன்னு சொன்னா அதற்கு காரணமே Allah வுடைய மார்க்கம் ஒரு சுயமரியாதை மார்க்கம். எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய சுயமரியாதையை இழந்து தன்னுடைய உறுப்புகளிலேயே சிறந்த உறுப்பான தலையை கொண்டு போய் தன்னை மாதிரி ஒரு படைப்பு கொண்டு வைக்கிறது எவ்வளவு கேவலம் இது. அது எவ்வளவு பெரிய அவுலியாவா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய நாதாவா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய அம்பியாவா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அவர்களும் மனிதர்கள் தானே. மனிதர்கள் கொண்டு போய் சஜிதா பண்றது, தலையை வைக்கிறது, அது எவ்வளவு பெரிய சுயமரியாதைக்கு இழுக்கு. ஆஹ் அந்த உயர்ந்த உறுப்பானை தலையை நாம் சஜிதா செய்வதாக இருந்தால் நாம் எல்லோரையும் விட, இந்த உலகத்தையே விட, உலகத்தையே படைத்து பரிபாலிக்கக்கூடிய மிக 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 மகா பெரியவனாகிய ரப்புல் ஆலமீனுக்கு மட்டும்தான் தகுதி அவனுக்கு சிரம் பணிவதற்கு. அவனை தவிர யாருக்கும் தகுதி இல்லை நாம் அவர்களுக்கு சிரம் பணிவதற்கு. ஆகவே சஜிதா என்பது, சிரம் பணிவது என்பது Allah வை தவிர யாருக்குமே கூடாது.